அன்பானவர்களே வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நான் உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற திருக்குறள் குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: ஐம்பொறி வாயிலாக பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர். இக்குறள் வழியா திருவள்ளுவர் கூறுவது, பொறிவாயில் ஐந்தவித்தான், அதாவது தன்னுடைய ஐம்பொறிகளையும் அடக்கியவர் யாரு? தன்னுடைய இறைவன். அதனால் வரக்கூடிய ஆசைகளையும் ஒழித்தவர் யாரு? இறைவன். அப்போ நாமளும் நம்மளுடைய ஐம்பொறிகளை அடக்கி ஆசைகளை வந்து அடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அடக்கி இறைவனை நாம் வணங்கினோம்னா நாம் நீண்ட காலம் நீடித்து வாழ்வோம் இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. ஐம்பொறி, பொறி அப்படின்னா என்னது? பொறினா நம்ம சாப்பிட்ற பொரியா? இல்லை. பொறி வாயில், பொறி வாயிலாக, பொறினா ஐம்பொறி, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்தும் தான் ஐம்பொறி. அந்த ஐம்பொறியால் வரக்கூடிய ஆசைகளை நாம் ஒழிக்கணும், கட்டுப்படுத்தணும், அடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் ஐம்பொறி. அவித்தான் அப்படின்னா அடக்குதல்ன்ற பொருள், வாயிலாக அடக்குதல். அடுத்து பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொய்யற்ற இறைவனுடைய ஒழுக்க நெறியில நின்றவர் நீடித்து வாழ்வாங்க. இறைவன் போலவே ஆசைகளை நாமும் ஒழித்து இறைவன் சொல் கேட்டே நாம் நடப்போமானால் நாம் இந்த உலகத்திலே நிலைத்து வாழ்வோம் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ கண், கண் பார்க்கும்போது கண் வந்து நல்லவைகளையே நாம் காண வேண்டும், மூக்கு நல்லவைகளை சுவாசிக்க வேண்டும், வாய் நல்லவைகளை பேச வேண்டும், காது நல்லவைகளை கேட்க வேண்டும். வாயின்னும் போது நல்லவைகளை பேச வேண்டும் சொல்லிட்டு நல்லவைகளையும் சாப்பிட வேண்டும். இப்போ நிறைய கடைகள் வந்து ரோட்டு கடையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸு இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த ஆசைகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். நம்மளுடைய உடம்புக்கு வந்து அது சேராது. இப்போ ஒரு ரோட்டு வழியாக நடந்து போயிட்டுருக்கோம், அப்போ அங்கே ஹோட்டலில் இருந்து ஒரு வாசனை வருது, அது நம்மளுக்கு வந்து சேராது. இருந்தாலும் நம்ம அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்னு ஆசைப்படுறோம். அப்போ அந்த ஆசைகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். இது சாப்பிட்டா நம்மளுக்கு இந்த நோய் வரும், அதனால நம்மளுக்கு உடம்புக்கு கெடுதி என்று நினைத்து நம்மை அதை வந்து அறவே ஒழிக்கணும். நம்மளுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தணும். அந்த ஐம்பொறிகள் வாயிலாக நம்மளுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். நெறி நின்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நீடு வாழ்வாங்க. அப்போ கடவுள் சொல் கேட்டு யாரெல்லாம் நடக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நீடித்து வாழ்வாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய புகழ் வந்து இருக்கும்போதும் பேசுவாங்க, இறந்த போதும் பேசுவாங்க. இப்போ பாரதியார் நம்ம எடுத்துக்கிறோம்னா அவருடைய புகழ் வந்து இருக்கும்போதும் பேசுனாங்க, இறந்த பின்பும் அவருடைய புகழை வந்து பேசுனாங்க. நம்மளுடைய நாட்டின் விடுதலைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் பாடுபட்ட தலைவர்களில் ஒருவர் தான் இந்த பாரதியார். வெள்ளையனே இந்த நாட்டை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லி முழக்கம் செய்தார் இவர். அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கோரு காட்டிலோர் பொந்திடே வைத்தேன் என்று ஆங்கிலேயர் தெருக்க ஓட விட்டவர் தான் நம்முடைய பாரதியார். அப்போ நம்ம அன்றளவும் பேசுகிறோம், இன்றைக்கும் நம்ம பாரதியாருடைய புகழை வந்து பேரு பேசுகிறோம். ஒழுக்க நெறியில் நின்றவர் நீடித்து வாழ் வாழ்வர் அப்படின்ற கருத்தை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். நன்றி.